ஒரு மதுரை வீரனையே எதிர்த்தவன்னா அப்படியாப்பட்ட என்ன பஞ்சாயத்துல நிக்க வச்சுட்டாங்க இந்த 3 படுபாவி பசங்க.
ஓ ஓஹோ
அவங்க 3 பேர் தான் சனி ராகு கேது.
சரி.
என் அருமை என்ன, பெருமை என்ன, அந்தஸ்து என்ன, என் குஸ்தி என்ன, தஸ்து என்ன, தந்தால் என்ன, இது எங்க சொல்வேன், என்ன செய்வேன்?
என்ன என்ன? ஓ ஆ
மகாராஜா முள்ள மாதிரி அப்படின்னு உங்களை கூப்பிட்டு நினைச்சீங்களா? கூப்பிட ஏ சோக கதைய கேளு. கறி குழம்பு கறி குழம்பு கேட்டாக்கா தாங்காதம்மா புளி குழம்பு.
காய் குழம்பு காய் குழம்பு.
எங்க ஊர பொண்ணா நம்பி என் மனசு திறந்து வச்சேன். அண்ணன் மகள் ஒண்ணும் இல்ல தெருவுல திரிஞ்சு வந்தேன். ஏ சோக கதைய கேளு. பருப்பு குழம்பு பருப்பு குழம்பு இத கேட்டாக்கா தாங்காதம்மா புளி குழம்பு.
ஓ
ஆசைப்பட்ட ஆம்பளனா அண்டையா திரிகிறே, அண்ணன் மகள் ஒண்ணும் இல்ல தெருவுல திரிகிறே. நேற்று வர நடந்ததெல்லாம் தெய்வம் தந்த சோதனை, நீங்க மட்டும் மனசு வச்சா இந்த புடு வேதனை. நான் மட்டும் இல்ல நான் சன்னியாசம் போயிருப்பா, காசி முதல் ராமேஸ்வரம் காவை கட்டி நடந்திருப்ப. மங்களத்தை பெத்தவனே மண்டி போட்டு நக்கி போடா. அந்த ஆள் அடியில பிடிக்கிறான்.
அவனுக்கு அப்ப கோவம் வரணும். அப்படி அப்படி
அண்ணே கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆகுது.
6 மாசம் ஆகுது.
என் பொண்டாட்டி 10 மாசம் முழுகாம இருக்க வரத்துக்கு டைம் இல்லைன்னு சொல்லு.
சாமி மகாராஜா மகாராஜா, கொண்டாடிக்கு மந்திரிக்கு கல்யாணம் 6 மாசம் ஆகுது.
ஓய் ஆ ஆ
கல்யாணம் நீ
கொண்டாடி 10 மாசம் முழுகாம இருக்காம வரதுக்கு டைம் இல்லையாமா.
கல்யாணம் ஆகி பொண்டாட்டி ஏடா நானா கணக்கு தெரியாதுன்னு நினைச்சியா?
6 மாசம் ஆகுது, 10 மாசம் முழுகாம இருக்கா.
ஏய்
இருங்க, மேல்படுத ஒண்ணு போட்டுட்டு வரான்.
கணக்குல பிச்சு விட்டுருவேன்.
எப்படின்னா அப்படி
அண்ணா இப்ப இந்த மாதிரி அடி அடிச்சா என்ன என் வீட்டுல போய் என்ன பண்ண முடியும்?
கொப்பளத்துக்கு
ஒன்றும் பண்ண முடியாது. அதனால சந்தையில சென்னையோட பிடிச்சிட்டு வந்துட்டேன்.
அப்படியா?
ஆமா, யார் போய் வேலை செஞ்சு முன்னாடி கொண்டு வருது? அதனால சென்னை கூட்டிட்டு வந்து
ஏங்க இந்த மாதிரி அடிச்சா அவன் எப்படிங்க வேலை செய்யறது?
ஆ என்ன அதனால ம் ம் என்ன மாடா?
அதனால சந்தைக்கு போய் இழுத்துட்டு வந்துட்டாங்க.
சென்னையோட பொண்டாட்டி கூட்டிட்டு வந்துட்டு சொல்றேன்.
என்னையோட கூப்பிட்டு வந்துட்டாங்க. யாரோ வேலை பண்ணி வச்சிருந்தாங்க, இவன் இழுத்துட்டு வந்துட்டாங்க.
ஆ யாரு
கொண்டாட்டிய வேற அவனை போய் கேளியா.
வேற பொண்டாட்டி கூப்பிட்டு வந்துட்டானா? ஏடா அது தெரியாத எது கேட்டுக்கிற, ஒழுங்கா கரெக்டா வர சொல்லு.
ஏ கரெக்டா நீ வந்துடுறா.
அண்ணா என் பொண்டாட்டி 10 மாசம் முழுகாம இருந்தல்ல, திடீர்னு அவளுக்கு புடுக்கு வலி வந்துருச்சு.
ஆமா. டேய் பிரசவ வலிடா.
டே இடுப்பு வலிடா.
ஓ இடுப்பு வலி.
திடீர்னு இடுப்பு வலி வந்தோடனே இங்க இருந்து வேகமா எங்க போனேன்?
சரி எங்க போற?
சிவதாபுரம் போனேன்.
சிவதாபுரம் போய்.
ஒரு புளுசர்கார பிடிச்சேன்.
டேய் பிரசர்காரா தாயோலி
அது பிரசர்கார் இல்லடா, பிளசர்காரு.
பிரசர்கார
பிளசர்கார பிடிச்சி மந்திரி கார்ல முன்னாடி வேகமா போறாரு.
ஒரு
என் பொண்டாட்டி புள்ளத்தாச்சி காரை தள்ளிட்டு வரதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லு.
சாமி சாமி மகாராஜா மகாராஜா, நீங்க எப்ப சாவீங்க?
என்ன என்ன ஏன்னா
எங்க திடீர்னு மந்திரி பொண்டாட்டிக்கு
திடீர்னு
அந்த வேலை பண்ணாத, கம்முன்னு
குடுக்கு வலிச்சு இடுப்பு வலி வந்துருச்சுங்க.
உனக்கு தான் அந்த வழி வரப்போகுது.
வந்துருச்சுங்க. இடுப்பு வலி வந்ததுனால இங்கிருந்து சிவதாபுரம் போய் எங்க ஒரு பிரசர்கார
போய்
முடிஞ்சிச்சியா?
புடிச்சு புடிச்சு
புடிச்சி
புளுத்தி யார புளுத்தி
வண்டிக்கு முன்னாடி அவர் உட்கார்ந்துகிட்டு வண்டிக்கு பின்னாடி மந்திரி பொண்டாட்டி வண்டி தள்ளிட்டே வரதுக்கு டைம் இல்லையாமா.
அப்படியா?
ஆமா.
போய் தள்ளி விட்டு வர சொல்லுப்போம்.
ஏ உன் பொண்டாட்டி தள்ளி விட்டு வந்துரு.
எங்க கணத்துலயா?
இல்லனா எங்க போன?
அண்ணா காரை தள்ளிட்டு எங்க போனோம்? நேரா இங்க சேலம் ஜிஹெச்சுக்கு போனோம்.
சேலம் ஜிஹெச் போய் 2 பெட்டு.
2 பெட் எடுத்து போட்டேன். நல்லா கேளு. ஒரு பெட்ல மந்திரி படுத்துட்டார், இன்னொரு பெட்ல மந்திரி பொண்டாட்டி படுத்துட்டார்.
சரி, படுத்துக்கிட்டான்.
மந்திரி படுத்துட்டு முக்க,
மந்திரி படுத்துட்டு முக்க
மந்திரி பொண்டாட்டி புள்ள பெக்க, மகாராஜா நீ மண்டி போட்டு நக்க.
பெக்க.
விடியறதுக்குள்ள ஊர் வந்து சேர்வியான்னு பாக்குறேன்.
ஐயோ மகாராஜா சாமி, இங்கிருந்து சேலம் ஜிஹெச் போய்
ஐயோ மகாராஜா,
போய் போட்டு
2 பெட்டு எடுத்து போட்டு ஒரு பெட்ல மந்திரி படுத்துக்குவான், இன்னொரு மந்திரி இன்னொரு
ஒருவர்
இன்னொரு மந்திரி
பெட்ல மந்திரி பொண்டாட்டி படுத்துக்கிட்டு மந்திரி முக்க.
பட்ல படுத்துக்கிட்டு ஐயோ
ஓ முக்கியா
சாவட தாயே
இல்லைங்க, மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க, மந்திரி முக்க, மந்திரி முக்க, மந்திரி
தெளிவா சொல்றா. என்ன தெளிவா? என்னடா போட்டு பொக்கேன்னு
கொஞ்சம் பொக்கேதான்
சாமி உங்களை பார்த்த எல்லாம் புடுக்கல.
புடுக்கல்ல வலிக்குதாமா.
மந்திரி முக்க
மந்திரி முக்க, மந்திரி பொண்டாட்டி குழந்தை பெக்க, நீங்க நாக்கு போட்டு நக்கு.
வெக்க.
ஊர்வலத்தில் ஆடி வரும் நண்டுதானே நாட்டிய மைய மேல தாள முழங்கி வரும் வகிர மீன் வாத்தியம் பாறை மீன் நடத்தி வரார் பாத்தியம்.
ஓஹோ ஓ
தேர் போல கூடுதையா ஊர்கோல காட்சியம், ஊர்கோல காட்சியம். ஆல மீனுக்கு விலங்க மீனுக்கு கல்யாணம், அந்த தென்னாங்குண்ணி கூட்டமெல்லாம் ஊர்கோலம். அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த அசர புண்ணி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் திருக்கவாளு அண்ணங்கோ, எங்க மணமக்களை வாழ்த்துகின்ற பெரிய மனுஷன் யாருங்கோ?
யாருங்க?
மகாராஜா மொன்ன குதிதானுங்கோ. தேவி.